ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, கவர்மெண்ட்டில் கொடுத்த லெனோவோ லேப்டாப். ஓகேங்களா? ஸோ இது கவர்மெண்ட்டில் கொடுத்த லெனோவோ லேப்டாப். ஸோ கஸ்டமர் என்ன கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு நம்ம கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னா, நோ டிஸ்பிளே அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ நோ டிஸ்பிளேன்னு எடுத்த உடனே சொல்லிடலாம், ஸோ ரேம் தான் ஃபால்ட்டு அப்படின்றத. ஸோ இந்த ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபால்ட்டு வேறு. ஸோ நம்ம இந்த வீடியோட எண்டில் நான் சொல்கிறேன் லேப்டாப் எப்படி செக் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி நான் அந்த வீடியோ டீட்டெயிலாக காமிச்சிருக்கேன். ஸோ நீங்களும் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்து ஸோ நீங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி நீங்கள் சர்வீஸ் எடுக்கட்டாலும் ஸோ எப்படி எடுப்பாங்க அப்படின்ற ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ பவர் ஆன் பண்ணிவிட்டு நான் லேப்டாப் ஆன் பண்ணிட்டேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வரல. ஓகேங்களா? ஸோ இதில் ஒரு ட்விஸ்ட்டு இருக்குது. ஸோ வீடியோட எண்டில் சொல்கிறேன் நான் அது என்னன்றதை. ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ மோஸ்ட்லி கஸ்டமர் தான் பார்ப்பீங்க. ஸோ நிறைய பேர் டீலர்ஸ் பார்த்தாலுமே ஸோ ரெண்டு பேருக்குமே நான் ஒன்று சொல்கிறது தான். ஸோ ரெண்டு பேருமே லேப்டாப்பை கொடுக்கும்போது ஸோ நீங்கள் கொடுக்கும்போதும் வாங்கும்போதும் ஸோ செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நிறைய டஸ்ட் இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. கஸ்டமருக்கு வந்து டிஸ்பிளே வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. சில கஸ்டமர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லேப்டாப் கொடுக்கும்போது ஸோ அவங்க தவறுதலாக ஸோ அதை கவனிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம அதை கவனித்து ஐடென்டிஃபை பண்ணி சொன்னோம் அப்படின்னா ஸோ நீங்கள் உங்கள் சைடில் தான் இது ஃபால்ட்டு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்குமே கிராஷ் ஆகும். ஸோ அதனால் நிறைய கஸ்டமர் நம்மளை விட்டு போயிடுவாங்க. ஸோ ஓகேங்களா? இது பாருங்கள், தண்ணி ஊற்றுன மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதெல்லாம் நான் கஸ்டமர்கிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஸோ இருந்தாலும் ஸோ அதுமாதிரி போர்ட்டெலாம் செக் பண்ணிக்கோங்க, யூஎஸ்பி போட்டு. ஸோ பின்லாம் சில டேமேஜ் இருக்கும். ஏன் மோஸ்ட்லி கம்ப்யூட்டரில் வராது, லேப்டாப்பில் ஏன் வருதுன்னா நம்ம நிறைய இடத்துல கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுனால ஸோ டேமேஜ் வர சீக்கிரமாக வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பனி காலத்தில் பார்த்தீங்கன்னா மாய்ஸ்டர் கிரியேட் ஆகி ஸோ ஈரப்பதம் கொடுக்கும். ஸோ அந்த மூலியமாகவும் உங்களுக்கு ஷார்ட் வர மைனூட் ஷார்ட் வரும். ஓகேங்களா? So computer, laptop, phone so இதை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 3.3 volt, 1 volt, so something அந்த மாதிரி வோல்ட்டில் தான் ஒர்க் ஆகும். ஸோ அந்த மாதிரி டைமில் உங்களுக்கு சின்ன மைனூட் ஷார்ட் இருந்தாலும் ஸோ லேப்டாப் ஃபுல்லாகவே பாதிக்கும். ஸோ அதனால் பார்த்து செக் பண்ணி டிசி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு டிஸ்பிளே இஷ்யூ வருது அப்படின்னா, ஸோ நோ டிஸ்பிளே இஷ்யூ வந்துச்சு அப்படின்னா நீங்கள் லேப்டாப் ஓப்பன் பண்ணாமலே ஸோ செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதை எப்படி பார்க்கலான்ற டிப்ஸை மட்டும் நான் சொல்லிடுறேன். ஸோ உங்கள் கீபோர்டில் பார்த்தீங்கன்னா number lock, so caps lock அந்த மாதிரி லைட் இருக்கும். ஸோ ஓகேங்களா? லாக் ஆயிருக்கா இல்லை அன்லாக்கில் இருக்கான்றதுக்கு எல்இடி இருக்கும். ஸோ நீங்கள் அதை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு நம்பர் லாக்கும் கேப்ஸ் லாக்கும் நார்மலாக ஒர்க் ஆகுது அப்படின்னா ஸோ உங்களுக்கு டிஸ்பிளே ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போ வந்து டிஸ்பிளே கம்ப்யூட்டர்லேருந்து வந்துச்சு இல்லை லேப்டாப்லேருந்து டிஸ்பிளே வந்துச்சு அப்படின்றத அர்த்தம். ஸோ ரேம் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி போகணுன்னு அவசியம் இல்லை. சப்போஸ் உங்களுக்கு நம்பர் லாக்கும் கேப்ஸ் லாக்கும் எதுவுமே ஒர்க் ஆகலை அப்படின்னா நீங்கள் லேப்டாப் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இன்னொரு வழியும் இருக்குது. ஸோ உங்கள் ஸ்பீக்கர் இருக்கும். ஸோ லேப்டாப்லேயும் கம்ப்யூட்டர்லேயுமே சின்ன பஸர் ஒன்று இருக்கும். அது மூலயமா இண்டிகேஷன் ஆகும். ஸோ உங்களுக்கு கண்டினியூவாக பீப் அடிக்குது அப்படின்னா ஸோ கண்டிப்பாக ரேம் இஷ்யூ. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய இருக்குது. 5 பீப்புக்கு இருக்குது, 7 பீப்புக்கு இருக்குது. ஸோ அதை பற்றிலாம் பார்த்தீங்கன்னா நான் டேட்டா ஷீட் வேணும்னா ஸோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ சிடி டிரைவுக்கு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழேயுமே ஸ்க்ரூ இருக்கும். நெக்ஸ்ட் எங்கே இருக்கும் அப்படின்னா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடியே வந்து கீபோர்டுன்னு சொல்லிட்டு ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல கீபோர்டை நீங்கள் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பேக்கில் இருக்க எல்லா ஸ்க்ரூவையும் எடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீபோர்டை ஓப்பன் பண்ணணும். ஸோ கீபோர்டு பின்னாடி ஒரு ஸ்க்ரூ இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இந்த சிடி டிரைவுக்கு பின்னாடி ஸ்க்ரூ இருக்கும். அவ்வளோதான் என்னுடைய கனெக்ஷன்ஸு. ஓகேங்களா? நீங்கள் அதுக்கப்புறம் லேப்டாப்பை ஃப்ரீயாக ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன லாக் மாதிரி இருக்கும். ஸோ நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ நான் காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஸோ ஒரு சின்ன ஒரு ப்ரெஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதை ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த கீபோர்டோட ஸ்க்ரூ எடுத்துடலாம். நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதோ இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து ப்ரெஸ் டைப் தான் அது. ஸோ நீங்கள் அதை வந்து சின்ன ஒரு ஸ்லீவ் வச்சு இல்லைன்னா ஓப்பனர் வச்சு தள்ளினீங்க அப்படின்னா அது உள்ளே ப்ரெஸ் ஆகிடுச்சு அப்படின்னா கீபோர்டு ஈஸியாக வெளில வந்துடும். ஸோ நம்ம கீபோர்டை டிஸ்கனெக்ட் பண்ணி விட்டுடலாம். கீபோர்டு டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு ஸோ இங்கே தான் அந்த ஸ்க்ரூ இருக்கும். இந்த லேப்டாப் பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயும் சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரூ இடத்துல பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி லினோவோடைய லேபிள் ஒட்டியிருப்பாங்க. ஸோ அது ஆல்ரெடி ப்ரோக்கனில் தான் இருக்குது. லாஸ்ட்டு கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்ம சேனலில் அப்கமிங் வீடியோஸில் ரெகுலராக உங்களுக்கு கம்ப்யூட்டரை பற்றி நிறைய போடணும் அப்படின்னா ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எதை பற்றி நீங்கள் நிறைய கமெண்ட் பண்ணுறீன்றதை பற்றி பார்க்கலாம். எனக்கு மோஸ்ட்லி வரது பார்த்தீங்கன்னா ஆம்பிளிஃபயர் பற்றி மட்டும்தான் வருது. இப்போ ஸ்க்ரூவை கட்டியாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லேப்டாப் பின்னாடி பேட்ரி இருக்கும். ஸோ அதை கரெக்டாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பேட்டரி ரிமூவ் பண்ணி அடி வச்சுருங்க. பேட்ரி லைனில் இருக்கும்போது நீங்கள் ட்வீசர் யூஸ் பண்ணுவீங்க, ஸ்க்ரூ ட்ரைவர். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது மதர் போர்டில் பட்டுச்சு அப்படின்னா ஸோ ஷார்ட் ஆகிடும். ஸோ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேக்கு ரேமை தான் ஃபஸ்ட்டு பிடிக்கணும். ஏன்னா அவர் தான் கம்ப்ளைண்ட் வைப்பார். ஏன்னா அது வந்து சால்ட்ரிங் டைப் கிடையாது, ஸோ ஃபிக்ஸபிள் டைப்பு. அதனால் அது போய் அதில் லாக் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு டிஸ்பிளே வரும். ஸோ அதனால் அதை க்ளீன் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி டிஸ்பிளேவும் பார்த்தாச்சு. ஆக்சுவலாக நான் வீடியோ லென்த் எடுக்க முடியாததுனால ஸோ நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். டிஸ்பிளே வரல. ஓகேங்களா? ஸோ சப்போஸ் உங்கள்கிட்ட இருக்க லேப்டாப்லேயுமே இந்த பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா ஸோ கன்ஃபார்மாக வேறு ஒரு எக்ஸ்டர்னல் மானிட்டர் இருந்துச்சுன்னா அதில் போட்டு பாருங்கள். HDMI இல்லை VGA use பண்ணி எக்ஸ்டர்னல் மானிட்டராக யூஸ் பண்ணி பாருங்கள். இல்லை டிவியில் கூட கனெக்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா இதில் வந்து அந்த கம்ப்ளைண்ட்டு தான். ஸோ ரேம்லாம் நல்லாவே இருக்குது. ஸோ நான் அதை கஸ்டமர்கிட்ட அப்படியே சொல்ல முடியாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு ரேமை நான் போட்டு கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ கனெக்ட் பண்ணிட்டு கீபோர்டும் கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஏன் ப்ரோ இப்போ போய் கீபோர்டு கனெக்ட் பண்ணுறீங்க கேட்காதீங்க. ஏன்னா கீபோர்டில் தான் பவர் பட்டன் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இப்போ பார்த்தீங்கன்னா சார்ஜரை கனெக்ட் பண்ணிவிட்டு ஸோ கீழே LED check பண்ணி பார்க்குறேன். ஓகே, ஸோ சார்ஜிங் லைட்டு காமிக்குது. ஸோ ஆனால் பேட்டரி இல்லை, பரவாயில்ல, இருந்தாலும் சார்ஜிங் லைட் காமிக்கும். ஸோ இப்போ பவரை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட் LED ஏற ஆரம்பிச்சிச்சு. ஓகே, பவர் ஆன் ஆயிடுச்சு. இப்போ நான் எக்ஸ்டர்னல் டிஸ்பிளேல தான் போட்டு வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் நான் உங்களுக்கு ஒன்று ட்விஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ அது என்ன ட்விஸ்ட்டு அப்படின்னா, இந்த லேப்டாப்பில் மதர் போர்டு கம்ப்ளைண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே ப்ராப்ளம். ஸோ எதனால் இந்த ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா, ஸோ கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக கபோர்டில் மூடினபடியே இந்த லேப்டாப் வச்சிருந்தனால லேப்டாப்போடைய பேக் LED ஏரியாவும் போயிடுச்சு. ஸோ இதனால் கஸ்டமர்கிட்ட என்ன சொன்னோம் அப்படின்னா, டிஸ்பிளேவும் மாற்றணும், மதர் போர்டும் சிப் லெவல் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றத சொல்லியாச்சு. கஸ்டமர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம், இருந்தாலும் வீடியோ பார்க்குற உங்ககிட்டயும் ஒரு தடவை சொல்லிக்கிறேன். என்னென்னா, ஸோ இந்த லேப்டாப் பார்த்தீங்கன்னா government laptop first point. So இது பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்பெசிஃபிகேஷன் ஒன்றும் இல்லை, ஓகேங்களா. So 4 GB RAM, so AMD ப்ராசஸரில் dual கோருக்குள்ளே தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க் தான். இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்டியில் அட்வான்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் இதை ரெடி பண்ணி விண்டோஸ் 7 வேணால் யூஸ் பண்ணலாம். விண்டோஸ் 10 போட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஆகும். ஸோ விண்டோஸ் 7 வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் ப்ரௌசரில் போனாலே மேலே வந்து அட்வான்ஸ் கூகுள் குரோம் இருக்குது, போய் அப்டேட் பண்ணு அப்படின்ற மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்துனே இருக்கும். ஸோ என்ன தான் ப்ரோ சொல்யூஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை ஃபஸ்ட் டைம் நாங்கள் வாங்கி யூஸ் பண்ணது, ஸோ அதனால் வந்து சென்டிமெண்ட்டான லேப்டாப் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ இதில் 3 கம்ப்ளைண்ட் அப்படின்னா, ஸோ ஓகேங்களா. First motherboard chip level service பார்க்கணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் மாற்றணும், அதுக்கப்புறம் எஸ்எஸ்டி பண்ணிவிட்டு விண்டோஸ் 10 போட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் ரொம்ப ஸ்பீடெல்லாம் இருக்காது, ஸ்லோவாக இல்லாமல் நார்மலாக யூஸ் பண்ணலாம், ஓகேங்களா. ஸோ இதை நீங்கள் ரெடி பண்ணால் மட்டும்தான், இந்த மூணுத்தையுமே ரெடி பண்ணால் மட்டும்தான் அதை நீங்கள் பண்ண முடியும். ஸோ இதை பண்ணிவிட்டு நீங்கள் நாளைக்கு இந்த லேப்டாப்பை விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ நீங்கள் இப்போ செலவு பண்ணீங்க பார்த்தீங்களா, நீங்கள் அந்த அமௌண்ட்டை கூட ரிட்டர்ன் எடுக்க முடியாது. சென்டிமெண்ட்டான லேப்டாப்பை ரெடி பண்ணி யாருனா விற்பாங்களா அப்படின்னு நீங்கள் கொஷின் கேட்பீங்க. ஸோ இருந்தாலும் இப்படி இருக்குன்றதை நான் தெளிவாக கஸ்டமர்கிட்ட சொன்னேன். ஸோ ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். ஓகே பிரதர், இதில் எதுக்கு பிரதர் தேவையில்லாமல் நம்ம செலவு பண்ணிவிட்டு கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அவர் சிபியூ அசம்பிள் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஹாப்பியாக கஸ்டமர் ரிட்டர்ன் வாங்கிட்டு போயிட்டார். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம், ஓகேங்களா. Thank you.